தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அடியேனின் வணக்கங்கள். வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலத்தார் கொன்றையார் அடிகளார் பேணா எம்பிரான் சம்பந்தர் அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயன்மார்களால் சிறப்பித்து கூறப்படும் நால்வர் பெருமக்களும் நாயன்மார்களுள் ஒருவரான திருஞான சம்பந்தரை பற்றி இந்த ஆவண காணொலியில் பார்க்க போகின்றோம். இந்த ஆவண காணொலியின் தலைப்பு தமிழ்ஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் சைவ சமயத்தின் 63 நாயன்மார்களிலும் சைவ சமய குரவர்கள் நால்வரிலும் முதல்வராக போற்றப்படுகின்றார். இவர் பாடிய பாடல்கள் முதலாம், இரண்டாம், மூன்றாம் திருமுறைகளாக வகுக்கப்பட்டன. இவை திருக்கடைக்காப்பு என அழைக்கப்படுகின்றன. இத்தேவார பாடல்களை ஓதி பல அற்புதங்களை திருஞான சம்பந்தர் நிகழ்த்தியுள்ளார். இவர் வாழ்ந்த காலம் கிபி 7ஆம் நூற்றாண்டு. திருஞான சம்பந்தர் சுமார் 16,000 பதிகங்களை பாடியுள்ளார். ஆனால் அவற்றுள் 384 பதிகங்களே நமக்கு கிடைத்துள்ளன. சீர்காழி பெரும்பதி சோழ நாட்டின் மிகச்சிறந்த சிவத்தலம். அந்தணர்கள் வேள்வி வளர்க்கும் சீர்பதி. சிவனடியார் அணிந்த திருநீற்றின் ஒளியால் அத்தலத்தில் இரவும் பகலாக காட்சியளிக்கும். அத்தலத்தில் சிவபாத விருதையர் எனும் சிவனடியார் அந்தணர் குலத்தில் உதித்த அரும் செல்வர். அவருடைய வாழ்க்கை துணைவியார் பகவதியார் எண்ணற்கரிய பெருமையுடையவர். இரு பெருமக்களும் திருநீற்று நெறி போற்றி வாழ்பவர். சமணமும் பௌத்தமும் தலையெடுத்து நின்ற காலம் அது. சைவம் குறைவுற்று நின்றது. சைவம் தழைத்து சமண பௌத்தங்கள் ஒழிய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட சிவபாத விருதையர் கணவனார் எண்ணம் ஈடேறும் வகையில் பகவதியாரும் சீகாழி தோணியப்பரை வரம் வேண்டி நாள்தோறும் வழிபட்டு வந்தார். பெருமான் திருவருள் புரிந்தான். பகவதியார் மணி வயிற்றில் கருத்தரித்தது. அவ்வண்ணமே தென்திசை எல்லா பெருமைகளையும் பெற செந்தமிழ் வழக்கு அயல் வழக்கின் துறைகளை வெல்ல திருவாதிரை நன்னாளில் திருஞான சம்பந்தர் திரு அவதாரம் செய்தார். ஞான குழந்தை அவதரித்த மகிழ்ச்சியில் இதுவரை உலகமறியாத இனிய தென்றல் வீசியது. தேவர்கள் மலர் மழை பொழிந்தனர். எல்லா இன்பங்களும் உலகில் அன்று உண்டாயின. குழந்தை பிறப்பன்று செய்ய வேண்டிய சடங்குகளை சுற்றத்தார் செய்தனர். சிவபாத விருதையர் ஒரு நாள் வேத விதிமுறை சடங்குகளை செய்வதற்காக நீராடச் சென்றார். ஞான சம்பந்த குழந்தையும் அழுது கொண்டே அவர் பின்னே சென்றது. சிவபாத விருதையர் கோபப்படுவரை போல் அக்குழந்தையை வெருட்டி வீட்டிற்கு போகுமாறு விரட்டினார். ஞான சம்பந்தர் வீட்டிற்கு செல்லாமல் கால்களை உதைத்து கொண்டு அழுதார். அதனால் சிவபாத விருதையர் குழந்தையையும் அழைத்து கொண்டு நீராடும் குளத்திற்கு சென்றார்.
குழந்தையை குளக்கரையில் விட்டுவிட்டு தாம் நீராடப் போவதற்கு அஞ்சிய சிவபாத விருதையர் ஈசனை வணங்கி குழந்தையை கரையில் விட்டு விட்டு நீராடப் போனார். ஞானசம்பந்த குழந்தை தன் தந்தையை காணாமல் கண் மலர்களில் நீர்த்தேன் ததும்ப ஞான குழந்தை தோணியப்பர் திருக்கோயிலின் கோபுரத்தை பார்த்து அம்மே அப்பா என்று அழுதழைத்தது. அழுதழைத்த அக்குழந்தைக்கு திருவருள் புரிய திருவுள்ளம் கொண்ட சீர்காழி பெருமான் சிவகாம சுந்தரியோடு குளக்கரையில் தோன்றி அருளினார். அவ்வாறு தோன்றிய பெருமான் தம் இடப்பக்கத்தில் குடிகொண்ட பிராட்டியை நோக்கி, உன் மார்பில் பொழியும் பாலமுதை பொற்கிண்ணத்தில் எடுத்து அழுமி குழந்தைக்கு ஊட்டுவாயாக என்று கூறி அருளினார். அருட்பசி போக்கும் அருளமுதம் அது. உமையம்மையார் தம் மார்பிலிருந்து பாலை பொற்கிண்ணத்தில் எடுத்து அதில் சிவஞானத்தையும் குழைத்து சம்பந்தர் கண்களையும் துடைத்து பொற்கிண்ணத்தை அவரிடம் கொடுத்து இதனை உண்பாயாக என்று கூறி அருளினார். அப்போதே அந்த அருட்குழந்தை சிவனடியே சிந்திக்கும் சிவஞானம், பிறவி நோய் நீக்கும் உயர் ஞானம், உவமையில்லா கலைஞானம், உணர்வதற்கரிய மெய்ஞானம் போன்றவற்றை பெற்று மகிழ்ந்தது. சிவபாத விருதையர் நீரினுள் செய்ய வேண்டிய நியமங்களை முடித்து கொண்டு எழுந்தார். பால் வடியும் வாயுடன் நின்ற ஞானப்பிள்ளையை கண்டார். கோபமுற்றார். குழந்தையை பார்த்து, யார் கொடுத்த பாலமுதை நீ உண்டாய்? உனக்கு எச்சில் பால் கொடுத்தவர்களை காட்டு என்று கேட்டு பிள்ளையை அடிக்க சிறு கோலினை ஓச்சினார். ஞானசம்பந்தர் ஒரு காலை தூக்கி திருக்கண் மலர்களில் வெண்முத்துகள் உதிர கோபுரத்தின் உச்சியில் மேல் சிறு விரலை சுட்டினார். மேல் நின்ற பரம்பொருளை காட்டினார். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி என தொடங்கும் திருப்பதிகத்தை பாடினார். தமக்கு பேரருள் புரிந்த பெருமானை சிவபாத விருதையருக்கு அடையாளம் காட்டினார். சிவனிடம் ஞானம் பெற்ற பிறகு ஆளுடைய பிள்ளை எனும் பெயர் கொண்டிருந்த ஞான சம்பந்தரை அனைவரும் திருஞான சம்பந்தர் என்று அழைக்கத் தொடங்கினர். ஞான சம்பந்தர் முதன் முதலாக பாடிய தோடுடைய செவியன் எனும் பதிகத்தை முழுமையாக பார்ப்போம்.
முதலாம் திருமுறை திருக்கடைக்காப்பு, பதிகம் திரு பிரம்மபுரம், முதலாம் பாடல். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி, தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவென் மதிசூடி, காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசிய நுள்ளம் கவர் கல்வன், ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, ஏடுடைய மலரான் உனை நான் பணிந்தேத்த அருள் செய்த, பீடுடைய பிரமா பீடுடைய பிரமா புறமேவிய பெம்மானிவனன்றே, பீடுடைய பிரம்மாபுரமேவிய பெம்மானிவனன்றே. திருச்சிற்றம்பலம்.
சிவஞான கன்றாம் ஞான சம்பந்தர் அன்றிரவு பெருமானை எண்ணி துயின்று விடியலில் எழுந்து திருக்கோவிலை அடைந்தார். சிவத்தந்தையையும் ஞானப்பால் அளித்த தாயையும் வணங்கி போற்றி திருக்கோலக்காவிற்கு புறப்பட்டார். அத்தலத்தின் திருக்கோயிலை சென்று சேர்ந்து மடையில் வாழை என்ற திருப்பதிகம் பாடி அருளினார். அவர் பாடும்போது திருக்கரங்களால் தாளம் போட்ட வண்ணம் இருந்தார். அப்போது கோலக்காவில் குடிகொண்ட பெருமான் திருவருளால் திருவைந்தெழுத்து எழுதிய செம்போன் தாம் அவர் திருக்கரங்களில் வந்தது. அத்தாளத்தை திருமுடியின் மேல் வைத்து கொண்டாடினார் சம்பந்தர். மதுரைவாய் கொண்டு ஏழிசை வந்தமிழ் பதிகம் பாடினார். பல பதிகள் வணங்கி திருமுதுகுன்றம் வந்து தமிழ் மாலை பாடி அங்கு சில நாள் இருந்து திருப்பெண்ணாகடம், திருத்தூங்கானை மாடம் போன்ற தலங்களை பணிந்து திருவரத்துறைக்கும் புறப்பட்டார் சம்பந்தர். தமது தந்தையார் தோள் மீது ஏறாமல் திருவரத்துறைக்கு நடந்தே சென்றார். தந்தையார் வருந்த சம்பந்தர் திருவடிகள் நொந்தன. மாலை வந்தது. சம்பந்தர் உள்ளிட்ட அடியார்கள் மாறன்பாடி என்ற ஊரை அடைந்தனர். ஞான சம்பந்தரது திருவடிகள் காடு மேடுகளில் பட்டு நொந்தமையை பெருமான் பொறுக்கவில்லை. எனவே திருநெல்வாயில் எனும் திருத்தலத்தில் உள்ள அந்தணர்கள் கனவில் சிவபெருமான் தோன்றி, அந்தண செம்மல்களே, ஞான சம்பந்தன் நம்மிடம் வருகிறான். முத்துப்பல்லக்கையும் முத்துக்குடையையும் முத்து சின்னத்தையும் நாம் அருள்வோம். அவற்றை பெற்று அவனுக்கு கொடுப்பீர்களாக என்று திருவாய் மலர்ந்தருளினார். உறக்கத்திலிருந்து விழித்த அந்தணர்கள் திருவரத்துறையில் ஒன்று கூடினர். அங்கிருந்த அடியார்களும் கனவு கண்டனர். அவர்களுக்கு ஈசன் திருவருளால் முத்துச்சிவிகை, முத்துக்குடை, முத்து சின்னம் முதலியன கிடைத்தன. அவற்றை பெருமானிடமிருந்து பெற்றுக்கொண்ட அந்தணர்கள் ஞான சம்பந்தரை எதிர்கொண்டு வரவேற்றனர். அன்றிரவே சம்பந்தர் கனவில் பெருமான் தோன்றி, திருநெல்வாயில் அந்தணர்கள் உனக்கு முத்துச்சிவிகை, முத்துக்குடை, முத்து சின்னம் ஆகிய மூன்றையும் அளிப்பர். நீ அவற்றை ஏற்றுக்கொள்வாயாக என்று கூறி அருளினார். கனவு செய்தியை சம்பந்தர் தன் தந்தையாரும் அடியார்களும் கூறி மகிழ்ந்தனர். முத்து சிவிகை, முத்துக்குடை, முத்து சின்னம் ஆகியவற்றுடன் ஞான சம்பந்தரை அந்தணர்கள் அணுகி, ஐயனே, திருவரத்துறையில் எழுந்தருளியுள்ள பெருமான் உங்களுக்கு முத்துச்சிவிகை முதலியவற்றை கொடுக்கும்படி அளித்துள்ளார். இவற்றை நீங்கள் ஏற்க வேண்டும் என்று கூறி தாழ்ந்து நின்றனர். எம்பிரான் அருள் என்று இயம்பி ஞான சம்பந்தர் அவர்களை வணங்கி அவற்றை பெற்றார். நல்ல திருப்பதிகம் பாடி அருளினார். மறையோதிய விதிப்படி 7 வயது நிரம்பிய ஞான சம்பந்த பெருமானுக்கு உபநயனம் என்னும் பூணூல் விழா நடைபெற்றது. மறை ஓதும் உரிமையை உமக்கு தந்தோம் என்று அந்தணர்கள் சம்பந்தரிடம் கூறினர். புண்ணிய திருவுருவாம் ஞான சம்பந்த பெருமான் மறைகளை ஓதாதுணர்ந்தவர். மறையவர் கற்கும் வேத பொருளை ஓதினார். மறையவர்களும் ஞான சம்பந்தரிடம் ஐயங்கள் பலவற்றை கேட்டு தெளிந்தார்கள். வேதத்தின் மையப்பொருள் சிவபெருமானுடைய திருவைந்தெழுத்தே ஆகும் என்று விளக்கினார்.
துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் என்னும் திரு ஐந்தெழுத்து பதிகத்தை பாடி அருளினார் சம்பந்தர். சொன்மாலை கொண்டு பெருமானுக்கும் பாமாலை சூட்டிய வண்ணம் சீர்காழியில் எழுந்தருளியிருந்தார். பந்தனை நல்லூர், திருமணஞ்சேரி, திருவேள்விக்குடி, திருக்கோடிக்கா தலங்களை சேவித்து பாடி பின் திருப்பாலாச்சிரமத்தை அடைந்தார். அந்நகரத்தில் மழநாட்டின் மன்னன் கொல்லிமழவன் என்பானுக்கு மகள் ஒருத்தி. அண்ணனடையும் அழகிய தோற்றமும் கொண்ட அவள் முயலகன் என்னும் நோயால் அல்லல் பட்டாள். அந்நோயை எவ்வகையாலும் போக்க இயலவில்லை. அந்நோய் தீரும் பொருட்டு கொல்லிமழவன் திருபாலாச்சிரம திருக்கோயிலில் படுகாடாய் கிடந்தான். சம்பந்த பெருமான் அங்கு எழுந்தருளிய போது திருக்காலம் முழங்கிய ஒலி கொல்லிமழவன் காதில் விழுந்தது. கொல்லிமழவன் தன் மகளை கோயிலில் விட்டுவிட்டு ஞானசம்பந்தர் திருவடி வணங்கி நின்றான். அங்கு கொல்லிமழவன் மகள் நோயால் துவண்டு கிடக்கும் நிலையை சம்பந்தர் கண்டார். உள்ளம் துணுக்குற்றார். கொல்லிமழவனும் நடந்ததை எடுத்துரைத்து சிவனருளால் இந்நோய் தீர வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமானிடம் உருகி வேண்டிக் கொண்டார். அவ்வண்ணமே ஞானசம்பந்தர் திருவருள் நினைந்து துணிவளர் திங்கள் என தொடங்கும் திருப்பதிகத்தை பாடி அருளினார். உடனே அப்பெண்ணின் முயலக நோய் கதிரவனை கண்ட பனி போல நீங்கியது. அவள் தந்தையின் பக்கம் போய் ஒதுங்கி நின்றாள். கொல்லிமழவன் அளவிலா மகிழ்ச்சி அடைந்து மகளோடு ஞான சம்பந்தரின் திருவடிகளில் விழுந்து வணங்கினான். ஞானசம்பந்தர் நிகழ்த்திய அற்புதம் கண்டு அடியார்கள் மகிழ்ச்சியால் ஆரவாரித்தனர். அங்கிருந்து புறப்பட்ட சம்பந்த பெருமான் திருசெங்குன்றூர் வந்தடைந்தார். பாமாலை பாடி அருளினார். திருசெங்குன்றூரில் தங்கினார். அது குளிர்பனி காலம். மலைகள் பனியால் போர்த்தப்பட்டிருந்தன. அருக்கம் புல்லின் நுனிகளில் பனித்துளிகள் ஒளிர்ந்தன. தாங்கா பெரும் பனியால் சிவனடியார்கள் குளிர் சுரத்தால் அவதியுற்றனர். அச்செய்தி ஞான சம்பந்தர் செவிக்கு எட்டியது. அவ்வினைக்கு இவ்வினை என்ற பதிகத்தை தொடங்கி செய்வினைகள் வந்தம்மை தீண்ட பெறா இது நீலகண்டத்தின் மேலாணை என்ற பொருளோடு நிறைவு பெறுமாறு நிறைவு செய்தார். அடியார்கள் குளிர் சுரம் தீர்ந்தது. அந்நாட்டில் வாழ்ந்தவருக்கெல்லாம் குளிர்காய்ச்சலே இல்லாமல் போனது. அற்புதம் பல புரிந்த ஞான பிள்ளையாரிடம் சிவபாத விரதையர் தாம் வேள்வி செய்வதற்குரிய காலம் வந்ததால் அதற்கு பொன்னும் பொருளும் வேண்டுமென்று வேண்டுகோள் விடுத்தார். எல்லையில்லாத பொருள் பெருமானின் திருவடிகளே ஆகும் என்ற எண்ணம் கொண்ட சம்பந்தர் திருவாவடுதுறை திருக்கோயிலுக்கு சென்றார். தந்தையார் கேட்கும் பொருள் தன்னிடம் இல்லை. எனவே தான் பெருமான் திருவடியை ஆதரவாக கொள்வதை தவிர வேறு வழியில்லை என்னும் பொருள் தோன்ற பதிகம் பாடினார். அவர் பாடிய அளவிலேயே சிவபூதம் பொற்கிழி ஒன்றினை திருக்கோயிலின் பலிபீடத்தில் வைத்துச் சென்றது. அப்பொற்கிழியில் 1000 பொற்காசுகள் இருந்தன. பொற்கிழியை கொண்டு வந்த சிவபூதம், இக்கிழியில் 1000 பொற்காசுகள் உள்ளன. இது சிவபெருமானால் அருளால் கொடுக்கப்பட்டது.
எடுக்க எடுக்க குறையாமல் பொருள் தருவது என்று சொல்லி பணிந்து நின்றது. பெருமானின் திருவருள் நினைந்து சம்பந்தர் உள்ளம் பூரித்தார். சிவனருளால் பெற்ற பொற்கிழியை சிவபாத விருதையரிடம் தந்து, தந்தையே, இதில் உள்ள பொற்காசுகளை கொண்டு எல்லா உயிர்களும் துன்பம் நீங்கி இன்பமுடன் வாழ நீங்கள் சிவவேள்வி செய்யுங்கள். சீகாழியில் உள்ள அந்தணர்களும் அவ்வாறே செய்யட்டும். அவ்வாறு செய்தால் நாட்டின் வளம் பெருகும் என்று பணிந்து கூறி அத்தலத்தில் சில நாள்கள் தங்கியிருந்தார். சிறு தொண்டரின் திருமாளிகையில் சம்பந்தர் சில நாள்கள் தங்கியிருந்தார். அங்கிருந்து திருமருகல் வந்து அங்குள்ள பெருமானை வணங்கி பதிகம் பாடி அங்கேயே எழுந்தருளி இருந்தார். அக்காலத்தில் வணிகன் ஒருவன் கன்னிப்பெண் ஒருத்தியை அழைத்து கொண்டு திருமருகலை வந்து திருமருகல் கோயில் பக்கத்தில் இருந்த ஒரு மடத்தில் தங்கினான். அங்கு அவ்வணிகனை பாம்பு தீண்டியது. அவன் இறந்தான். அந்த கன்னி பெண்ணுக்கும் அவ்வணிகனுக்கும் திருமணமாகாததால் அவனை அவள் தீண்டவில்லை. ஆனால் கணவனாக போகும் அவனை பாம்பு தீண்டி விட்டதே என்று கதறி அழுதாள். மந்திரங்களும் மருந்தும் வணிகனை உயிர் பிழைக்கச் செய்யவில்லை. கன்னிப்பெண் விடுகின்றவரை அழுது கொண்டே இருந்தாள். அலைகடலில் வந்த நஞ்சினை உண்ட அமுதமே, இந்த விடத்தின் வேகம் ஒளிந்து யான் துன்பத்திலிருந்து ஏற அருள் செய்யாய் என திருமருகல் பெருமானை வேண்டினாள். அந்த பெண்ணின் அலறல் திருக்கோயில் சென்று கொண்டிருந்த ஞான சம்பந்தரின் திருச்செவியில் விழுந்தது. சம்பந்தர் அடியார்கள் தொடர அலறல் கேட்ட இடத்தை அடைந்தார். அங்கு துயரத்தில் வாடி கிடந்த மங்கையை கண்டு, பெண்ணே, நீ அஞ்சேல், உமக்கு வந்த துன்பம் என்ன என்ற வினாவினை சம்பந்தர் எழுப்ப அப்பெண்ணும் நடந்ததை சொன்னார். இவரோ பாம்பு கடிந்து இறந்து விட்டார். நீங்கள் உறவினர் போலே இங்கு வந்துள்ளீர்கள். என் துன்பம் நீங்க பேரருள் புரிய வேண்டும் என்று அப்பெண் தன் வரலாற்றை கூறி சம்பந்தரை உதவுமாறு வேண்டினாள். ஞானசம்பந்தர் அப்பெண்ணுக்கு பேரருள் புரிய எண்ணினார். சடையா எனுமால் சரணி எனுமால் என தொடங்கும் திருப்பதிகத்தை பாம்பின் நஞ்சு நீங்குமாறு பாடினார். திருமருகல் பெருமான் பதிகம் கேட்டு நஞ்சு நீங்க அருள் புரிந்தான். வணிகன் நஞ்சு நீங்கி எழுந்தான். அற்புதம் கண்டு அடியார்கள் மகிழ்ந்தனர். வணிகனும் கன்னி பெண்ணும் சம்பந்தரை வணங்கினர். இருவர் திருமணமும் சம்பந்தர் செய்து வைக்க நடந்தேறியது. திருநாவுக்கரச பெருமானும் திருஞான சம்பந்தரும் பரமனுக்கு பாமாலை சூட்டி திருவாஞ்சியம், திருப்பெருவேலூர், திருசாத்தங்குடி, திருவெந்துரை முதலிய தலங்களை பாடி திருமறைக்காட்டினை அடைந்தனர். அங்கு திருமறைக்காட்டு கோயிலுக்கு சென்றனர். வேதங்கள் பூசித்து கதவை திருக்காப்பு செய்த நாள் முதல் அன்று வரை அந்த கதவு அடைத்தே இருந்தது. பக்கத்தில் வேறொரு வாயில் வழியாக அடியவர்கள் சென்று வழிபட்டு வந்தனர். சம்பந்தரும் அப்பரும் இச்செய்தியை கேட்டு அறிந்த பின்னர் சன்னதி முன்னுள்ள கதவு திருக்க நீங்க பாடும் அப்பரே என்று சம்பந்தர் திருநாவுக்கரசரை வேண்டிக் கொண்டார். அச்சமயத்தில் திருநாவுக்கரசர் பண்ணின் நேர் மொழியால் என்று தொடங்கும் பதிகத்தை பாடி அருளினார். பதிகத்தின் நிறைவில் ஈசன் அருளால் கதவு திறந்தது. இருவரும் சன்னதியுள் சென்று இறைவனை போற்றி வழிபட்டனர். பிறகு இருவரும் வெளியே வந்தனர். அப்பொழுது திருநாவுக்கரசர் சம்பந்தரிடம், இனி எப்போதும் இக்கதவுகள் திறத்தலும் மூடுதலும் நிகழட்டும், ஆகவே இக்கதவுகள் மூடுவதற்கு பாடி அருளுங்கள் என கேட்டுக்கொண்டார்.
சம்பந்தர் சதுரம் மறைதான் என்று தொடங்கும் இப்பதிகத்தை பாடினார். திருஞான சம்பந்தரும் அப்பரும் திருமறைக்காட்டில் இருக்கும் பொழுது திரு ஆலவாயின் அரசி மங்கையர்க்கரசி சம்பந்தரை மதுரைக்கு அழைக்கிறார். மதுரையை ஆண்டி வரும் பாண்டிய மன்னன் சமண மதத்தை தழுவி இருந்தார். மக்கள் அனைவரும் சமண மதத்தை பின்பற்றும் நிலைக்கு தள்ளப்பட்டனர். சைவ சமயத்தை கடைபிடிப்பதோ சைவ சின்னங்களை அணிவதோ குற்றமாக கருதப்பட்டது. சைவ சமயத்தை மீண்டும் மதுரையில் தழைத்தோங்குவதற்கு மங்கையர்க்கரசி சம்பந்தரின் உதவியை நாடினார். திருஞான சம்பந்தரும் அடியார்களும் மதுரைக்கு புறப்பட்டனர். ஆனால் அன்றைய நாள் நல்ல நாள் இல்லை, கோள்கள் சரியில்லை, அதனால் இன்று பயணிக்க வேண்டாம் என திருநாவுக்கரசர் சம்பந்தரின் பயணத்தை தடுத்தார். சிறு குழந்தையாக இருக்கும் சம்பந்தர் சமணர்களால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்னும் அச்சத்தால் சம்பந்தரை தடுத்தார். இதனை கேட்ட சம்பந்தர் இறைவனின் அடியார்களுக்கு எல்லா கோள்களும் நாள்களுமே நல்லவையே என கூறி வேயிரு தோழிமங்கன் விடமுண்ட கண்டன் என்று தொடங்கும் கோளறு பதிகத்தை பாடி அருளினார்.
இரண்டாம் திருமுறை திருக்கடைக்காப்பு பதிகம் கோளறு திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. மாசரு திங்கள் கங்கை மூடி மேல் அணிந்தனுள்ளமே புகுந்ததனால். மாசரு திங்கள் கங்கை மூடி மேல் அணிந்தனுள்ளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம்.
மதுரைக்கு சென்ற சம்பந்தரை மங்கையர்க்கரசியும் மந்திரி குலச்சிறையாரும் வரவேற்றனர். சம்பந்தரையும் அடியார்களையும் ஒரு மடத்தில் தங்க வைத்தனர். ஞான சம்பந்தரோடு உடன் வந்த அடியவர் அந்தணர் முதலானோர் வருகையை அறிந்த சமணர் கண்டு சினம் கொண்டனர். மன்னனிடம் சென்று முறையிட்டனர். தாங்கள் அறிந்த மந்திரத்தால் சம்பந்தர் தூங்குகின்ற மடத்திற்கு தீ வைக்க அனுமதி பெற்றனர். சமணர் அனலை ஏவிய மந்திரம் ஞான சம்பந்தரின் அடியவர் ஓதும் ஐந்தெழுத்துக்கு முன்னால் பலிக்கவில்லை. அதனை அறிந்த சமணர்கள் ஞானசம்பந்தர் திருமடத்திற்கு தீ வைத்தனர். ஒரு பகுதி தீ பெற்றி எரிந்தது. அடியவர்கள் சமணர்களின் வஞ்சனை அறிந்து ஞானசம்பந்தரிடம் தெரிவித்தனர்.
இத்தீ அரசன் முறை செய்யாமையால் நேர்ந்ததாகும். ஆதலால் இத்தீ அவனை சென்று பற்றுதலே முறையாயினும் பைய சென்று பாண்டியனை பற்றுவதாக என்று கூறி செய்யனே திரு ஆலவாய் மேவிய செய்யனே என்று பதிகம் ஓதி தீயை பாண்டியன் மன்னனுக்கு ஏவினார். மன்னன் பாண்டியனை வெப்பு நோய் தாக்கியது. மன்னன் மிகுந்த வேதனை அடைந்தான். வெப்பு தாங்க இயலாமல் பதறி துடித்தான். சமண முனிவர்கள் தங்கள் தவ வலிமையின் மூலமாக மயிர்பீலிகளால் மன்னன் உடலை வருடினர். அதுவும் தீயில் வெந்து கருகியது. அப்போது அரசி திருஞான சம்பந்தருக்கு நடந்தது பற்றி மன்னனுக்கு எடுத்துரைத்தார். அவர் வந்தால்தான் இதனை தீர்க்க முடியும் என்றும் கூறினார். உடனே மன்னன், அவர் என் சூளை நோயை போக்கினால் நான் சமணத்துக்கு விடுவேன், அவரை அழைத்து வருவீர் என்று கட்டளையிட்டார். அடுத்த கணமே அரசி மடத்திற்கு சென்று சம்பந்தரை வணங்கி நடந்ததை கூற அவரும் அரண்மனை வந்தார். வந்து மந்திரமாவது நீரு என்ற திருப்பதிகத்தை பாடினார். மன்னன் உடலில் திருநீர் பூசினார். மன்னனின் வெப்பு நோய் நீங்கியது. மன்னன் பலமுறை சம்பந்தருக்கு தன் நன்றியை தெரிவித்தான்.
இரண்டாம் திருமுறை திருக்கடைக்காப்பு, திரு ஆலவாயில் அருளியது. திருநீற்று பதிகம். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, சுந்தரமாவது நீரு துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு, தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரே. திருச்சிற்றம்பலம்.
சுரவாதத்தில் தோற்ற சமணர்களை நோக்கி பாண்டிய மன்னன் இன்னும் என்ன வாது என்று சொன்னதன் குறிப்பை உணராத சமணர்கள் அடுத்த வாது தத்தம் சமய உண்மைகளை நெருப்பில் இட்டு எது எரியாமல் இருக்கின்றதோ அதுவே உண்மை நெறி என்றனர். சம்பந்தரும் உடன்பட்டார். மன்னன் தீ வளர்க்க ஏற்பாடு செய்தான். திருமுறை சுவடிக்கட்டை அவிழ்த்து சம்பந்தர் அச்சுவடிகளுள் கையில் வந்த ஒரு சுவடியை எடுத்தார். அது போகமார்த்த பூன்முலையால் என்று தொடங்கும் திருநள்ளாற்று பதிகம். அதனை தீயில் இடுமுன் ஈசனை துதித்து தளிரில வளரொளி என்று தொடங்கும் ஒரு பதிகத்தை பாடினார். பிறகு போகமார்த்த பூன்முலையால் என்ற பதிகத்தை ஏட்டை நெருப்பிலிட்டார். சமணர்களும் தங்கள் சமய மந்திரங்களை எழுதி ஏட்டினை நெருப்பிலிட்டனர். அந்த மந்திரமானது அத்தி நாத்தி ஆகும். குறித்த கால அளவு கடந்த பின் சம்பந்தர் தாம் இட்ட ஏட்டை நெருப்பிலிருந்து எடுத்தார். அது எரியாமல் பச்சையாகவே இருந்தது. ஆனால் இப்பதிகம் பச்சை பதிகம் என அழைக்கப்படுகின்றது.
சமணர்கள் இட்ட ஏடு எரிந்து சாம்பலே மிஞ்சி இருந்தது. அனல்வாதத்திலும் சமணர்கள் தோற்றனர். அனல்வாதத்திலும் தோற்ற சமணர்கள் சம்பந்தரை புனல்வாதத்திற்கு அழைத்தனர். இரு திறத்தாரும் தத்தம் சமய உண்மைகளை எழுதிய ஏட்டினை ஆற்றில் இடும்போது எவருடைய ஏடு அடித்துச் செல்லப்படாமல் அங்கேயே நிற்கின்றதோ அவர்கள் சமயமே மெய்ச்சமயம் என கொள்ளலாம். ஞானசம்பந்தரும் சமண முனிவர்கள் வைகையாற்றின் கரையை அடைந்தனர். முதலில் சமணர்கள் தாங்கள் சமய உண்மையை கூறும் அத்தி நாத்தி என்ற வசனத்தை ஓலையில் எழுதி ஆற்றில் இட்டனர். அவ்வோலையை ஆற்று நீர் ஓடும் திசையில் அடித்துச் சென்றது. அதனை கண்ட சமணர்கள் சம்பந்தரை நோக்கி, நீங்களும் உமது சமய உண்மையை எழுதி நீரில் இடுக என கூறினார். ஞானசம்பந்தர் திருப்பாசுரம் எனப்படும் வாழ்க அந்தணர் என்னும் திருப்பதிகத்தை அருளி செய்து அதனை ஏட்டில் எழுத செய்து அந்த ஏட்டை ஆற்றில் இட்டருளினார். ஏடு வைகை ஆற்று வெள்ளத்தை எரித்து மேலே ஏறி சென்றது. அத்திருப்பதிகத்தை பாடலில் வேந்தனும் ஓங்குக என ஞானசம்பந்தர் அருளி செய்ததால் பாண்டியன் கூன் நிமிர்ந்து நின்ற சீர் நெடுமாறன் ஆயினான். சமணர்கள் தமது தோல்வியை ஒப்புக்கொண்டனர். பாண்டிய மன்னன் மீண்டும் சைவனானான். சம்பந்தர் திருப்பூந்துருத்தி நோக்கி புறப்பட்டு அத்தலத்தின் அருகில் வந்தார். அவர் வருகை அறிந்த நாவுக்கரச நாயனார் சம்பந்தரை வரவேற்பதே தாம் பெற்ற பிறவி பயனின் நல்வினையாகும் என கருதி ஞானசம்பந்தரை சூழ்ந்து வரும் அடியார்கள் கூட்டத்துடன் சேர்ந்தார். ஞானசம்பந்த பிள்ளையாரின் முத்துச்சிவிகையை தாங்கி வருகின்றவர்களுடன் தாமும் சேர்ந்து சுமந்து மகிழ்ச்சி கொண்டார். அப்போது ஞானசம்பந்தர் உள்ளத்தில் வேறு ஒரு உணர்ச்சி உண்டாகியது. அப்பர் இப்போது எங்கே எழுந்தருளி உள்ளார் என்று கேட்டார். உடனே சிவிகை தாங்கும் அப்பர், ஐயனே, எல்லையில்லாத தவத்தை நான் முன்னே செய்தவன், ஆதலின் இப்போது உம் திருவடிகளை தாங்கும் பெரும் பேரை பெற்றேன் என்று அருளி செய்தார். உடனே அப்பர் வாக்கினை கேட்ட ஞான சம்பந்தர் அச்சம் கொண்டார். சிவிகையிலிருந்து கீழே இறங்கினார். இப்படி நீங்கள் செய்வதால் என்ன ஆவது என்று பதபதித்து கூறி அவரை வணங்கினார். நாவுக்கரசர், ஞான செல்வரே, திருஞான சம்பந்தருக்கு இதை தவிர வேறு எவ்வாறு செய்தால் பொருத்தமாக இருக்கும் என்று கூறி சம்பந்தரை வணங்கினார்.
ஒவ்வொரு சிவ ஆலயமாக வழிபாடு செய்து கொண்டு வந்தார் சம்பந்தர். திருமயிலாப்பூர் செல்வம் உடையவராய் வணிகர் சிவனேசன் என்னும் அடியார் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் சைவ சமயமே மெய்மை சமயம் என்பதையும் அறிந்த பெரியவர். அவர் ஞான சம்பந்தரது பெருமைகளை கேள்வியுற்று அவர் பால் எல்லையில்லாத பேரன்புடையன் ஆயினார். அவருக்கு ஒரு பெண் மகள் இருந்தாள். அழகிற் சிறந்த அப்பெண்ணுக்கு பூம்பாவை என பெயரிட்டார். அப்பெண்ணும் மணப்பருவம் எய்திய நிலையில் இருந்தாள். அப்பெண்ணை சம்பந்தருக்கே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சிவனேசர் முடிவு செய்திருந்தார். இந்நிலையில் பூம்பாவை பூஞ்சோலையில் மலர் பறிக்க சென்றபோது பாம்பு தீண்டி இறந்தாள். சிவனேசர் மிகவும் வருந்தியவராய் அப்பெண்ணை உயிருடன் ஒப்புவிக்கும் புண்ணியம் அமையவில்லை. ஆயினும் அவள் உடலை தகனம் செய்து எலும்பையும் சாம்பலையும் ஒரு மட்குடத்தில் இட்டு அதையேனும் ஒப்புவிப்போம் என்று பேணி வந்தார். ஞானசம்பந்தர் மயிலாப்பூருக்கு எழுந்தருளிய போது பூம்பாவையை பற்றி கேள்விப்பட்டார். மட்டிட்ட புன்னை என திருப்பதிகம் பாடி பூம்பாவை குடமுடைய மீண்டும் பெண்ணாக உயிர் பெற்று வந்தாள். சிவனேசர் ஞானசம்பந்தரை வணங்கி திருவருளை போற்றினார்.
சிவபாத விருதையர் திருநல்லூரில் வாழும் நம்பாண்டார் என்பவரின் மகளை மணம் பேச நிச்சயித்தார். ஞானசம்பந்தர் திருநல்லூரை அடைந்தார். அங்கு விளங்கும் பெருமணம் எனும் கோயிலை அடைந்து சிவபெருமானை பணிந்து போற்றி பதிகம் பாடினார். உறவினர்கள் வேண்டிக் கொள்ள கோயிலின் பக்கத்தே அமைந்துள்ள திருமணத்தில் திருமஞ்சனமாடி திருமண கோலம் பூண்டு திருமணச்சாலைக்கு எழுந்தருளினார். நம்பாண்டார் நம்பியும் அவரது துணைவியாரும் ஞானசம்பந்தரை நோக்கி, யான் பெற்ற அருணிதி பாவையை ஆளுடைய பிள்ளையார்க்கு அளித்தேன் என உரைத்தனர். மங்கள மகளிர் மணப்பெண்ணை அழைத்து வந்து ஞானசம்பந்தரின் வலப்பால் அமரச் செய்தனர். திருநீலநக்க நாயனார் வேத விதிப்படி திருமணச் சடங்குகளை நிகழ்த்தினார். ஞானசம்பந்தர் காதலியாரை கைப்பற்றி தீவலம் வரும்போது இறைவன் திருமுன் நின்று கல்லூர் பெருமணம் வேண்டா என தொடங்கி திருப்பதிகம் அருளி செய்தார். சம்பந்தரும் அவருடைய துணைவியாரும் திருமணத்திற்கு வந்த அனைத்து அடியார் பெருமக்களும் சோதியில் மறைந்தருளினர்.
திருஞான சம்பந்தனார் சர்புத்திர மார்க்கம் எனப்படக்கூடிய சமய வழியினை மக்களிடத்தில் பரப்பினார். சர்புத்திர மார்க்கம் எனப்படக்கூடியது தந்தை மகவுக்கு உள்ள அன்பு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு உள்ளதுதான் இந்த மார்க்கம். இந்த மார்க்கத்தில் இறைவனிடம் நாம் ஒரு பிள்ளையாக இருந்து எப்படி ஒரு பிள்ளை தந்தையிடம் அன்பு செலுத்துமோ அதுபோல நம் பக்தர்களாகிய நாம் இறைவனிடம் எப்படி அன்பு செலுத்த வேண்டும் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு காட்டுகின்றது. இந்த வேளையில் இன்றைய காலகட்டத்தில் இறைவன் மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய அன்பு குறைந்து கொண்டே வருகின்றது. அதனால் ஞானசம்பந்தர் நமக்கு ஒரு நல்ல உதாரணமாக இருக்கின்றார். ஞானசம்பந்தர் பிறந்தது முதல் இறைவனால் ஞானம் கிடைக்கப்பெற்று இறைவன் நினைவாகவே வாழ்ந்து மறைந்த ஒரு இறைவனோடு கலந்த ஒருவராவார். ஞானசம்பந்தருக்கு இறைவன் அருளால் பல அற்புதங்கள் நடந்தன. அவருக்கு இறைவனால் பல அருள் கிடைத்தது. அதுபோல மக்களாகிய நாம் இறைவனிடத்தில் எப்படி ஞானசம்பந்தர் சிவபெருமானிடத்தில் அன்பு வைத்திருந்தாரோ அந்த குறையாத அன்பு, ஒரு குறைவில்லாத அன்பை வைத்திருந்தது போல மனிதர்களாகிய நாமும் இறைவனிடத்தில் குறைவில்லாத அன்பினை கொண்டிருக்க வேண்டும், அதை சொரிய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மனிதனின் பிறந்த நோக்கமானது நிறைவுறுகின்றது. மனிதனின் பிறந்த நோக்கம் என்பதே முக்தியை பெறுவது. முக்தி கிடைக்குமாயின் இறைவன் மீது நாம் தீராத அன்பினை கொண்டிருக்க வேண்டும்.